உங்களுக்கு ரெண்டு விஷயம் நான் சொன்னேன். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தூதர்கள், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த நேர்வழி எது? ஒன்று குர்ஆன், இன்னொன்று சுன்னா. அது ரெண்டாவது விஷயத்தை பத்தி இப்ப இமாம் சொல்றாங்க. வலா யக்பலுல்லாஹு மினல் அவ்வலீன வல் ஆகிரீன் தீனன் யதீனுன பிஹி இல்லா யகூன முவாஃபிகன் லிதீனிஹி அல்லதீ ஷரஅஹு அலா அல்சினதி ருசுலிஹி. யாராக இருந்தாலும் சரிங்க, முன்னோர் பின்னோர் பெரிய அறிவாளி யாரா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களது கொள்கையாக உங்களது வழிபாடாக செய்யக்கூடிய விஷயங்கள், நீங்கள் மார்க்கமாக பின்பற்றக்கூடிய விஷயங்கள் தூதர்கள் கொண்டு வந்ததற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அதாவது தூதர்களுடைய கூற்றுகளுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அதாவது தூதர்களுடைய கூற்றுகளை மீறி ஒரு அறிவு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நபிமார்கள் பேசியதை விட ஒரு அறிவான தத்துவமான ஞானமான பேச்சை ஒருத்தர் நான் பேசுவேன், என்னுடைய பேச்சில் இருக்குன்னு ஒருத்தன் சொன்னாலோ, அல்லது ஒருவனை பற்றி இன்னொருவன் இந்த மாதிரி பேசினாலோ, நல்ல கிரிக்கெட்டு மட்டையால தான் அவன் மண்டையை உடைக்கணும். யாரு யா எப்படி சொல்றவன, நபிமார்களை விட அறிவாளியா நான் பேச முடியும், அல்லது என்னுடைய தலைவர் என்னுடைய தத்துவ ஞானி ஒரு நபியை விட ரொம்ப அறிவுள்ளவர், அல்லது என்னுடைய தலைவருடைய என்னுடைய வழிகாட்டியினுடைய பேச்சுல நபியுடைய பேச்சுல உள்ள அறிவை விட அதிகமா இருக்குன்னு ஒருத்தன் சொன்னா அவனை மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது. இதை நல்ல மனசுல பதிய வச்சுக்கொள்ளுங்க. ஏன் நான் இதை இவ்வளவு அழுத்தமா உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், நல்லா பாதுகாக்கணும். முஸ்லிம்களில், அதுவும் மார்க்க இல்மை படித்தோம் என்று சொல்பவர்களில், அதுவும் மார்க்க பணி மார்க்க பிரச்சாரம் நாங்கள் செய்கிறோம் என்று சொல்பவர்கள்ல சில முட்டாள்கள் அல்லது சில நயவஞ்சகர்கள் தோன்றி நபிமார்கள் சொன்ன விஷயங்களில், நபி சொன்ன விஷயங்களில் குறையை தேடுகிறார்கள். நபி சொன்னது அறிவுக்கு மாற்றமாக இருக்கிறது, அறிவியலுக்கு மாற்றமாக இருக்கிறது, யதார்த்த உண்மைக்கு மாற்றமாக இருக்கிறது, தத்துவத்துக்கு மாற்றமாக இருக்கிறது என்று பேசுகிறார். எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. இஸ்லாமுக்கு வெளியில உள்ளவன் பேசினா அது வேற விஷயம், ஆச்சரியம் இல்லை. அவன் குரானையே பொய்ப்பிக்கிறான், அவன் நபியவே ஏத்துக்கல. அப்ப நபியுடைய பேச்சை அவன் விமர்சனம் செய்யறது ஒரு ஆச்சரியம் அல்ல. ஆனா நபியினுடைய பேச்சை விமர்சனம் இன்று யார் செய்கிறார்கள்? முஸ்லிம்கள், அதிலும் கல்வியை கற்றவர்கள், அதிலும் நாங்கள் மார்க்கத்தை பிரச்சாரம் செய்கிறோம் என்று சொல்பவர்கள். அல்லாஹ் பாதுகாக்க. புரியுதா இல்லையா?
சரி, அப்ப இந்த விஷயத்தை நீங்க மனசுல பதிய வைத்துக் கொள்ளணும். முதலாவது குர்ஆன், இரண்டாவது நபிமார்கள் கொண்டு வந்த விஷயங்கள், நபிமார்கள் சொன்ன விஷயங்கள். அப்ப முந்தைய நபிமார்களுடைய விஷயங்கள் நமக்கு எது ஆதாரப்பூர்வமாக கிடைச்சிருக்கோ அது. நம்முடைய நபியுடைய விஷயங்கள் நமக்கு ஆதாரப்பூர்வமாக கிடைத்திருக்கின்றனவா இல்லையா? கண்டிப்பா கிடைச்சிருக்கு. சஹீஹான அறிவிப்பாளர்கள் தொடர் மூலமாக, அந்த வரிசையின் மூலமாக, உறுதிமிக்க அறிவிப்பாளர்கள் மூலமாக இன்னார் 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 நபியிடம் கேட்டார், நம்மிடம் சொன்னார் என்று உறுதியான தகவல் நமக்கு வந்திருக்குது. அப்ப அந்த உறுதியான சஹீஹான ஹதீசுகளை மீறி ஒரு அறிவு கிடையாது. அப்ப நீங்க செய்யக்கூடிய மார்க்கம், நீங்க நம்பக்கூடிய நம்பிக்கை, அல்லாஹ்வின் மீது நீங்க வைக்கக்கூடிய நம்பிக்கை, நீங்க செய்யக்கூடிய அமல் எதுவாக இருந்தாலும் எதற்கு உட்பட்டு இருக்கணும்? நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸுக்கு, அவர்கள் கற்றுத்தந்த சுன்னத்துக்கு உட்பட்டு இருக்கணும். அப்பதான் அது ஏற்றுக்கொள்ளப்படும் அல்லாஹ்விடத்துல. புரியுதா? இது பொதுவான விஷயமாச்சு. அடுத்து இப்ப நம்முடைய சப்ஜெக்ட் எதை பற்றிய சப்ஜெக்ட்? கொள்கையை பற்றி, ஈமானை பற்றிய சப்ஜெக்ட், அல்லாஹுவை அறிந்து கொள்வது, அதுதான் நம்முடைய பாடம். அதுக்குள்ளார நம்ம இமாம் போறாங்க. இப்ப இது விஷயமா நம்ம பார்க்கும் பொழுதும் முன்னாடி சொன்ன விஷயத்தை தான் இங்கேயும் நம்ம சொல்லுவோம். அது என்ன? பாருங்க, அல்லாஹுவை பற்றி பேசுவதாக இருந்தால் உலகத்துல எத்தனையோ ஞானிகள், ஞானின்னு மக்கள் சொல்றாங்க, நம்ம சொல்றோம் ஞானிகள், தத்துவ கலை, விவாதக்கலை அறிஞர்கள், பலாசபான்னு சொல்லுவாங்கல்ல, பல்சபா, அது அதே போல இன்னும் நிறைய படிப்பு படித்தவர்கள், இவங்களெல்லாம் அல்லாஹ்வை பற்றி நிறைய கற்பனை பண்ணி பேசியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. புரியுதா? இதை எல்லாத்தையும் தூக்கி ஓரத்துல, எங்க ஓரத்துல, நம்ம மேற்குல இருந்தோம்னா கிழக்குல கொண்டு போய் வச்சிருவோம், நம்மள கிழக்குல இருந்தா மேற்குல கொண்டு போய் வச்சிருவோம். நம்ம என்ன செய்வோம்? இந்த பாருங்க, நபிமார்கள் அல்லாஹ்வை பற்றி என்ன சொன்னார்களோ அதுதான் நம்ம அல்லாஹ்வை பற்றி சொல்லுவோம். நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தில் அல்லாஹ்வை பற்றி என்ன சொல்லப்பட்டதோ அதை தான் நம்ம சொல்லுவோம். ஏன்? ஏற்கனவே நம்ம ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துட்டோம். நபிமார்கள் எதை சொல்கிறார்களோ அதுதான் உண்மை, அதுதான் நேர்வழின்னு சொல்லுவோம். புரியுதா? அப்ப ஆகவே அல்லாஹுவை பற்றி உள்ள விஷயங்களிலும், அல்லாஹுவை பற்றி உள்ள விஷயங்களிலும், அல்லாஹ் தொடர்பான ஈமான் தௌஹீதுடைய விஷயங்களிலும் எதுதான் உண்மையானதாகவும் சரியானதாகவும் இருக்க முடியும்? எதை நபிமார்கள் சொன்னார்களோ அதுதான் சரியானதாகவும் உண்மையானதாகவும் இருக்க முடியும். எதை மனிதர்கள் அல்லாஹ்வை பற்றி கற்பனை செய்தார்களோ, மனிதர்கள் பேசினார்களோ அது உண்மையாக இருப்பதற்குரிய வாய்ப்பு இல்லை.
ஆ, நபிமார்கள் சொன்னதிலிருந்து பேசினா இருக்கும். இவர்களாக எதை கற்பனை பண்ணி பேசினார்களோ அது அல்லாஹ்வுக்கு தகுதியானது அல்ல. அது அது நம்ம அல்லாஹ்வுக்கு சொல்ல மாட்டோம். அப்ப நம்ம இப்ப சுருக்கமா என்ன, அல்லாஹுவை நாம் எப்படி நம்பிக்கை கொள்வோம்? நபிமார்கள் எப்படி நம்பிக்கை கொண்டார்களோ, நபிமார்கள் எப்படி அல்லாஹுவை வர்ணித்தார்களோ, நபிமார்கள் எப்படி அல்லாஹுவை பற்றி நமக்கு விளக்கம் சொன்னார்களோ அப்படித்தான் நம்ம நம்பிக்கை கொள்வோம். புரியுதுங்களா இல்லையா? சூரா அஸ்-சாஃபாத் அதனுடைய கடைசி வசனம் நூத்தி எண்பது நூத்தி எண்பத்தி ரெண்டு. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த வசனத்துல மூன்று அடிப்படைகளை அல்லாஹ் சொல்றான். ஒன்று என்ன? அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளாத, அல்லாஹுவை அறியாத காபிர்கள், முஷ்ரிக்குகள், அப்படியே லிஸ்ட் போட்டுக்கிட்டே வாங்க. இவர்கள் அல்லாஹுவை பற்றி என்னவெல்லாம் பேசுகிறார்களோ,
காபிர்கள், முஷ்ரிக்குகள், முனாஃபிக்குகள், யகூதிகள், நசராணிகள், புத்திஸ்ட்டு, அந்தஸ்து, இந்தஸ்து எல்லாத்தையும் போட்டுட்டே போங்க. இவர்கள் எல்லாம் அல்லாஹ்வை பற்றி என்ன பேசுகிறார்களோ அல்லாஹ் சொல்றான், எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. நான் அவர்கள் என்னை பற்றி பேசக்கூடிய எல்லா பேச்சுகளிலிருந்தும் விட்டு விலகி நான் பரிசுத்தமானவன், எனக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. புரியுதா? ஒன்று. இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய தூதர்களுக்கு சலாம் உண்டாகட்டும், என்னுடைய தூதர்களுக்கு வாழ்த்து உண்டாகட்டும், என்னுடைய தூதர்கள் பாதுகாக்கப்படுவார்களாக என்று இரண்டாவது சொல்றான். என்ன அர்த்தம் அதுக்கு? என்னுடைய தூதர்கள் என்னை பற்றி எது சொன்னார்களோ அது சரி. ஆகவேதான் அந்த தூதர்களுக்கு அல்லாஹு தஆலா தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறான். வஸலாமுன் அலல் முர்சலீன் சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபுன். அவர்கள் வர்ணிக்கின்ற வர்ணிப்புகளை விட்டு கண்ணியத்திற்குரிய உமது இறைவன் மிக பரிசுத்தமானவன். அப்ப அவர்கள் வர்ணிக்கிற வர்ணிப்பு அல்லாஹ்வுக்கு தகுதி இல்லாத வர்ணிப்பு. அவர்கள் அல்லாஹ்வை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அசிங்கமானவை, அல்லாஹ்வுக்கு தகுதி இல்லாதவை, குறைவுடையவை. எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, நான் ரொம்ப கிளீன், நான் ரொம்ப பரிசுத்தமானவன் அல்லாஹ் சொல்றான். நான் அனுப்பிய தூதர்களுக்கு எனது வாழ்த்து உண்டாகட்டும், சலாம் உண்டாகட்டும். ஏன்? அவர்கள் என்னை பற்றி அடியார்களுக்கு சரியாக எடுத்து சொன்னார்கள். அப்ப என்ன தெரிகிறது இதிலிருந்து? தூதர்கள் என்ன சொன்னார்களோ அதுதான் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது.
மூன்றாவது அல்லாஹ் சொல்கிறான், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கே, அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுவிற்கே எல்லா புகழும். அப்ப எல்லா உயர்வுகளும், எல்லா விதமான பரிசுத்தங்களும், எல்லா விதமான உயர்ந்த கண்ணியங்களும், உயர்ந்த தன்மைகளும் அவனுக்குத்தான், அல்லாஹ்வுக்குத்தான் உரிய உரியவை. இங்க பாருங்க, அப்ப அல்லாஹுவை பற்றி பேசுவதாக இருந்தால் அந்த தூதர்களுடைய வழிமுறைக்கு உட்பட்டு அல்லாஹ்வுடைய உயர்வு கண்ணியத்துக்கு உட்பட்டு பேசணும். புரியுதா இல்லையா? ஒரு சின்ன சில உதாரணங்கள் உங்களுக்கு சொல்றேன், அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்தியாவில் உள்ள இந்துக்கள் கடவுளை பற்றி கதை எழுதி வச்சிருப்பாங்க, புரியுதா? அதுல ஒரு கதையை கூட நம்மால எடுத்து சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் முடியாது. அவ்வளவு அசிங்க அசிங்கமான கதைகள், புரியுதா? அதுவும் பெண்களுக்கு முன்னாடி அதை சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட அநாகரிகமான சம்பவங்களை யாரோடு தொடர்பு படுத்தி, அவர்கள் யாரை கடவுள் என்று கற்பனை செய்கிறார்களோ அவர்களோடு தொடர்பு படுத்தி எழுதி வைத்திருக்கிறார். நம்புறாங்க, அதை அதை பெருமையா பேசிக்கிறாங்க. புரியுதா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப ஏன் இப்படிலாம் ஏன் அவங்க பேசினாங்க? அவர்கள் கடவுளை பற்றி அவ்வளவு மட்டரகமா சிந்திச்சு வச்சிருக்கிறாங்க. அவ்வளவு கேடுகெட்ட முறையில கேவலமாக அவர்கள் சிந்தித்து வைத்திருக்கிறார்கள். புரியுதா இல்லையா? அப்ப ஒரு மனிதன் அல்லாஹுவை பற்றி, இறைவனை பற்றி பேசுவதாக இருந்தால் தூதர்கள் என்ன பேசி இருக்கிறார்கள் என்ற வழிகாட்டுதலை பெற வேண்டும். அல்லாஹுடைய உயர்வு, அல்லாஹுடைய கண்ணியத்தை மனதில் வைத்து பேச வேண்டும்.